நம்ம பாலை காய்ச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ பால் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பால் நல்லா கொதிக்குது. இப்போ பால் காய்ச்சியாச்சு, இருக்கட்டும். இப்போ இதை நம்ம மாற்றி வச்சுக்கிறலாம். இப்போ பால் நமக்கு ஆறட்டும். பால் ஆறட்டும். இப்போ நம்ம ஒரு கடாய் வச்சுட்டு இப்போ அதில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிறலாம். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ இதில் பாலை சேர்த்துக்கிறலாம். பாலை சேர்த்துட்டு இது கூட நம்ம சீனி சேர்த்துக்கலாம் சூட்டோட. அப்போ கரைஞ்சிக்கிறோம். நமக்கு இனிப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கு தக்கன நம்ம சேர்த்துக்கலாம். இது கலந்து கொடுத்துட்டு இது இப்போ ஆறிட்டு இருக்கட்டும். ஆறவும் நம்ம பால் பணியாரம் நம்ம சேர்த்துக்கலாம் பொரிச்சு எடுத்து. இப்போ இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ நான் இந்த பவுலுக்கு ஒரு கப்பு இட்லி மாவு நான் எடுத்திருக்கேன். நல்லா டேஸ்ட் அருமையாகவும் இருக்குங்க. இதில் நம்ம போடுறது இட்லி மாவில் தனியாக அரிசி உளுந்து நம்ம ஊற போட்டு செய்வாங்க. அதை விட நமக்கு ஒரு இட்லி மாவு வீட்டில் நல்லா மொதல் நாள் ஆட்டின மாவு இருந்தால் இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிறலாங்க. புளிக்காத மாவாக இருந்தால். இப்போ நம்ம பணியாரம் ஊற்றி எடுத்துக்கிறலாம். இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாங்க. கரண்டிட்டையும் போட்டுக்கலாம், நம்ம கைட்டையும் கூட நம்ம போட்டுக்கலாங்க. இது உடனே திருப்ப வேண்டாம். இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பொரிச்சு வச்சதையும் நம்ம பாலில் சேர்த்துக்கிறலாம். சூப்பராக இன்ஸ்டண்ட்டாக நம்ம இட்லி மாவுலே பால் பணியாரம் நம்ம செஞ்சு பிள்ளைகளுக்கு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி கொடுக்கலாங்க. ரொம்பவே உடம்புக்கும் ஹெல்த்தி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிக்கோங்க. Thank you. இந்த மாதிரி.